பீகார் சாத்ரபல் என்ற பஞ்சாயத்தில் தில்லேஸ்வர் கீதா தேவி தம்பதியினர் வசித்து வந்தனர். இவர்களது மகளை அதே பகுதியைச் சேர்ந்த சிக்கந்தர் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இதில் கடந்த ஆண்டு சிக்கந்தரின் மனைவி இறந்துவிட்டார். எனவே சிக்கந்தர் தனது மாமனார் வீட்டில் தங்கி வசித்து வந்துள்ளார். அப்போது மாமியார் கீதா தேவிக்கும் சிக்கந்தருக்கும் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. அது திருமணத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. இதனை அக்கம் பக்கத்தினர் மாமனார் தில்லேஸ்வரிடம் கூறியுள்ளனர். அதன்படி ஒரு நாள் தனது மனைவியும் மருமகளையும் மாமனார் கையும் களவுமாக பிடித்துள்ளார். அதன்பின் பஞ்சாயத்தில் இருவரையும் நிற்க வைத்து உறவு குறித்து கேட்டதில் இருவரும் அதனை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனையடுத்து மாமியாருக்கும் மருமகனுக்கும் மாமனார் தில்லேஸ்வரரை திருமணம் செய்து வைத்து இருவரையும் அனுப்பி வைத்துள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.